Hi friends, welcome to our channel. So நம்ம லாஸ்ட் வீடியோஸில் வந்து பார்த்திங்கன்னா தமிழுடைய புக் லிஸ்ட் வந்து பார்த்தோம். நெக்ஸ்ட்டு அவுட் ஆஃப் சோர்ஸ் லிஸ்ட்டும் வந்து பார்த்துட்டோம், சரிங்களா? ஃபஸ்ட் வீடியோவில். ஸோ அந்த வீடியோஸ் வந்து யாருன்னா பார்க்கலன்னா ஃபஸ்ட் அந்த வீடியோ பார்த்துட்டு நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வீக்லி ஷெடியூல் வந்து கொடுத்துருப்போம். So Tamil full and full தமிழுடைய school books, old book and out of source book, சரிங்களா? ஸோ இது எல்லாமே வந்து எப்படி படிக்கலாம், ஸோ வீக்லி வந்து STUDY PLAN வந்து கொடுத்துருந்தோம். ஸோ அதுவும் வந்து பார்த்துட்டு இப்போ நம்ம வந்து ஜென்ரல் ஸ்டடீஸ் வீடியோஸ் வந்து பார்க்கலாம், சரிங்களா? ஸோ இந்த ஜென்ரல் ஸ்டடீஸில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா புக் லிஸ்ட்டும் அண்ட் SYLLABUS வைஸ் வந்து பார்த்திங்கன்னா WHERE TO STUDY வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு சின்ன அனாலிசிஸ். ஸோ இப்போ இந்த அனாலிசிஸ் வந்து எந்த எக்ஸாம்னா, ஸோ இப்போ நடந்து முடிஞ்ச குரூப் டூ உடையது, சரிங்களா? ஸோ குரூப் டூவில் மேக்ஸிமம் கொஷின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் டு டுவெல் புக்ஸில் தான் கவர் ஆகிருக்கு, சரிங்களா? ஸோ அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் கொஷின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா டென்த்து, லெவன்த்து, டுவெல்த்து, சரிங்களா? ஸோ இங்கேருந்து தான் வந்து அதிகமாக கொஷின்ஸ் வந்திருக்கு. ஸோ பயாலஜின்னு எடுத்துட்டோம்னா சயின்ஸ் ரிலேட்டடாக பார்த்தீங்கன்னா பயாலஜியில் டுவெல்த்தில் ஜுவாலஜியில் தான் வந்திருக்கு, சரிங்களா? ஸோ இப்போ வந்து பார்க்கலாம் நம்ம. So first history. So ஹிஸ்ட்ரியில் வந்து லெவன் கொஷின்ஸ் வந்திருக்கு. சயின்ஸில் சிக்ஸ் கொஷின். இந்த சிக்ஸ் கொஷின்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா டுவெல்த்தில் தான் கேட்டிருந்தாங்க அண்டு டென்த்தில் வந்து கேட்டிருந்தாங்க, சரிங்களா? டுவெல்த்து ஜுவாலஜிலையும் டென்த்து சயின்ஸ்லேயும் வந்து கேட்டிருந்தாங்க, சரிங்களா? சரி, நெக்ஸ்ட் வந்து ஜாகிரஃபி. ஜாகிரஃபி வந்து பார்த்திங்கன்னா டென்த்துலேருந்து வந்திருந்தது. எக்கனாமிக்ஸ் ஃபோர் கொஷின்ஸும், தமிழ்நாடு ஹிஸ்ட்ரி அண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து தேர்ட்டி டூ கொஷின்ஸு, பாலிட்டி வந்து சிக்ஸ்டீன் கொஷின்ஸு. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம maximum book out of source புக்குன்ட்டு நம்ம GS க்கு போகாமல் புக்கை வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் டு டுவெல் புக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா history, political science, twelfth eleventh twelfth political science and ethics books வந்து ஃபுல்லாக கவர் பண்ணிட்டோம்னாலே நம்ம வந்து மேக்ஸிமம் கொஷின்ஸ் வந்து ஆன்சர் பண்ணிடலாம், சரிங்களா? ஸோ இப்போ நம்ம வந்து புக் லிஸ்ட் வந்து பார்க்கலாம். ஸோ புக் சோர்ஸ்ன்னு பார்க்கும்போது நமக்கு சிக்ஸ் டு டுவெல் ஹிஸ்ட்ரியும் six to twelve history, six to twelve geography. Geography வந்து பார்த்திங்கன்னா டென் வந்து டுவெல் தான் வந்து மேக்ஸிமம் கொஷின் வந்திருக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா லெவன்த் அண்ட் டுவெல்த் பொலிட்டிக்கல் சயின்ஸும் six to ten polity book, six to twelve வந்து பார்த்திங்கன்னா எக்கனாமிக்ஸு, நெக்ஸ்ட் வந்து லெவன்த்து எத்திக்ஸு. ஸோ எக்கனாமிக்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸில் வந்து பார்த்திங்கன்னா எக்கனாமிக்ஸ் ரிலேட்டடாக வந்திருக்கக்கூடிய கொஷின்ஸ் வந்திருக்கு, சரிங்களா? ஸோ அந்த பேசிக்ஸில் வந்து எக்கனாமிக்ஸை கொஞ்சம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஈஸியாக இருக்கும், சரிங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம WHERE TO STUDY தான் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கூல் புக்கும் அது எந்த edition and topic wise and புக்குடைய page நம்பரும் வந்து கொடுத்துட்டோம், சரிங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஜென்ரல் ஸ்டடீஸ் படிக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா ஸோ நமக்கு SYLLABUS வந்து நீங்கள் பாருங்கள், சரிங்களா? சிலபஸில் வந்து இப்போ டாபிக் வைஸ் உங்களுக்கு வந்து ஈஸியாகவே இருக்கணும்னு தான் இப்படி கொடுத்துருக்கேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அரசியலமைப்பின் முகவுரை, சரிங்களா? அரசியலமைப்பின் முக்கிய கூறுகள். ஸோ இந்த டாபிக் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய கொஷின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஸோ எந்த புக்கில் இருக்குன்னு நியூ அண்ட் ஓல்ட் புக் ரெண்டுமே கவர் ஆகுது, சரிங்களா? ஸோ சிக்ஸ் டு டுவெல்மே வந்து கவர் ஆகுது. ஸோ அதனால தான் உங்களுக்கு பேஜ் வைஸுமே வந்து கொடுத்தாச்சு, சரிங்களா?
ஸோ இந்த மாதிரி நீங்கள் படிச்சுட்டு வரும்போது வந்து ஒரு டாபிக் கம்ப்ளீட் பண்ண ஒரு சாட்டிஸ்ஃபை இருக்கும். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் கண்டென்ட் நம்ம தமிழ்லையும் சொல்லியிருப்போம். சரிங்களா? பாக்ஸ் கண்டென்ட் வந்து பார்க்கணும் அப்படின்னு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா புக் பேக் கொஷின்ஸ் வந்து தமிழில் வந்து பார்க்கணும். ஜென்ரல் ஸ்டடீஸில் வந்து பார்த்தீங்கன்னா புக் பேக் கொஷின்ஸ் வந்து நம்ம ஈஸியாக படிச்சுட்டு வந்துடலாம். இன்னொன்று என்னென்னா பாக்ஸ் கொஷின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நிறைய இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். சரிங்களா? ஜென்ரல் ஸ்டடீஸில் நிறைய வந்து பாலிட்டிலையும் வந்து பாக்ஸ் கண்டென்ட்டில் வந்து கொஷின்ஸ் வந்து இருக்குது. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர்ஸ் வச்சு நம்ம ரிவிஷன் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இந்த பிடிஎஃப்ல வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரல் ஸ்டடீஸ் உடைய ஃபுல்லாகவே வந்து டாபிக் வைஸ். சரிங்களா? ஸோ சப்ஜெக்ட் வைஸும் வந்து கொடுக்கல. சரிங்களா? ஸோ சிக்ஸ்த்தில் இந்த லெசன் இந்த லெசன்லாம் இல்லை. ஸோ உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கணும்னு தான் டாபிக் வைஸ் வந்து உங்களுக்கு வந்து WHERE TO STUDY வந்து இஷ்யூ பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு வந்து இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த உடைய பிடிஎஃப் வந்து பார்த்திங்கன்னா டெலகிராம் சேனலில் வந்து அப்லோட் பண்ணிவிடுவோம். சரிங்களா? ஸோ இது எல்லாமே பாலிட்டி. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பஞ்சாயத் ராஜ் வந்து இப்போ ஒரு கொஷினை நீங்கள் புக்கில் படிக்கிறீங்கன்னா ஸோ அந்த புக்கில் வந்து சம் ஆர்டிகல்ஸ் ஏதாச்சும் வந்திருக்கும் இல்லைங்களா? ஸோ இப்போ பஞ்சாயத் ராஜுக்கெலாம் ஆர்டிக்கல் என்னன்னு பார்க்கணும், அது எந்த அட்டவணையில் இருக்குன்னு பார்க்கணும். சரிங்களா? ஸோ அப்போ பஞ்சாயத் ராஜ் வந்து ஃபஸ்ட்டு எங்கே ஸ்டார்ட் பண்ணாங்க? சரிங்களா? ஃபஸ்ட்டு பஞ்சாயத்து என்ன, ஸோ அந்த ரிலேட்டடாக நெக்ஸ்ட்டு இயர் என்ன, ஸோ அந்த மாதிரி வந்து நீங்களே கொஞ்சம் வந்து இன்டெப்த்தாக அனாலிசிஸும் பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ இல்லைனா புக்கை வந்து படிச்சுட்டு ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர்ஸை நம்ம topic wise previous year question papers வந்து நெக்ஸ்ட் நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போது பஞ்சாயத் ராஜ் அப்படி எடுத்துட்டோம்னா ஸோ ப்ரீவியஸ் இயர் கொஷினில் அந்த கொஷின்ஸ் என்ன ரிலேட்டடாக வந்திருக்கோ அதை பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு எக்ஸ்ட்ரா கொஷின்ஸும் நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நம்ம பார்த்துட்டு வந்தாலும் ஈஸியாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணிகிட்ருக்கணும் இந்த டைமில். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஸோ பெண்களுக்கு அதிகாரம் அளித்தல், ஸோ நெக நுகர்வோர் பாதுகாப்பு அமைப்பு, ஸோ தமிழ்நாடு மற்றும் இந்தியாவின் அரசியல் கட்சி மற்றும் ஆட்சியல் முறைகள். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு எக்ஸ்ட்ரா நம்ம என்ன படிக்கணும்னா பாலிட்டிக்ஸ் பொறுத்த வரைக்கும் பொது வாழ்வில் ஊழியல். சரிங்களா? ஸோ இது வந்து கரண்ட் அஃபேர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் வந்துட்டுருக்கலாம். சரிங்களா? ஸோ அதுவும் ஊழலுடைய தடுப்பு நடவடிக்கைகளை என்ன பண்ணியிருக்கு கவர்மெண்ட், அந்த மாதிரியும் லோக்பால் லோக் ஆயுக்தா அது ரிலேட்டடும் தகவல் அறியும் உரிமை சட்டம். ஸோ இது ரிலேட்டடாக வந்து பார்த்திங்கன்னா கொஷின்ஸ் வந்து ப்ரீவியஸ் இயர்ஸில் வந்திருந்தாலும் நம்ம வந்து பார்த்துடலாம். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஜாகிரஃபி. ஸோ ஜாகிரஃபியும் சேம் புக்கு, அது எந்த எடிஷன், டாபிக் நேமு, பேஜ் நம்பரும் வந்து கொடுத்தாச்சு. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஜாகிரஃபியும் இருக்கும். ஸோ ஜாகிரஃபி கம்ப்ளீட் பண்ணிவிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஹிஸ்ட்ரி.
So unit third history. So history வந்து பார்த்திங்கன்னா ஏன்ஷியன்ட், மிடிவல், மாடர்ன் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ப்ளிட் பண்ணியே இருக்கும். சரிங்களா? ஸோ முகலாயர். ஸோ நம்ம வந்து ஒரு டாபிக் படிக்கிறோன்னா கிளியராக அந்த டாபிக் எங்கே இருக்குது, எதுலேருந்து படிக்கிறோம் அப்படின்றது படிச்சிட்டிங்கன்னா ஸோ அந்த பாயிண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஸோ இப்போ நீங்கள் வந்து செவன்த்தில் படிச்சுட்டு ஸோ எயித்துக்கு போகும்போது இங்கேருந்து நம்ம எக்ஸ்ட்ரா பாயிண்ட்டும் இங்கே படிப்போம். ஸோ இங்கே படித்த பாயிண்ட்டும் நம்ம படிக்கும்போது ஸோ நமக்கு வந்து ஒரு ரிவிஷன் பண்ண மாதிரியும் இருக்கும். சரிங்களா? ஸோ நம்ம இந்த நாலு புக்கும் படிச்சுட்டு லாஸ்ட்டாக வந்து நம்ம லெவன்த் படிக்கும்போது முகலாயரை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய ஃபுல் சோர்ஸுமே நம்ம வந்து ஒரு படித்த மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸோ இங்கே இல்லாத பாயிண்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா லெவன்த்தில் படிக்கிற மாதிரி இருக்கும். இல்லைன்னா நம்ம ஆல்ரெடி படித்ததே வந்து ரிவிஷன் பண்ணுற மாதிரி தான் இருக்க போகுது. சரிங்களா? ஸோ நம்ம வந்து ஒரு டாப்பிக்கை வந்து ஃபுல்லாகவே படித்து முடித்தாதான் ஸோ நம்ம வந்து எங்கேயுமே இந்த நெக்ஸ்ட் குரூப் ஃபோரில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மார்க் வந்து எங்கேயுமே விடக்கூடாது. ஸோ அந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணணும்னு தான் நம்ம ஃபஸ்ட்லேருந்தே படிச்சுட்ருக்கோம். சரிங்களா? ஸோ தமிழும் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் சோர்ஸும் நம்ம பார்த்துட்டோம், புக் லிஸ்ட்டும் பார்த்துட்டோம், அவுட் ஆஃப் சோர்ஸ் லிஸ்ட்டும் பார்த்துட்டோம். ஸோ வீக்லி எப்படி படிக்கணும்னு நம்ம வந்து ஷெடியூல் பார்த்துருக்கோம். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ஜென்ரல் ஸ்டடீஸும் வந்து பார்த்தாச்சு. சரிங்களா? ஸோ ஜென்ரல் ஸ்டடீஸும் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் ஸோ என்னெல்லாம் படிக்கணும், ஸோ SYLLABUS வைஸ் வந்து புக்கும் கொடுத்தாச்சு, அந்த பேஜ் நம்பர் எங்கே இருக்குது என்னன்ற டீட்டெயிலையும் கொடுத்தாச்சு. சரிங்களா? ஸோ நாம் நெக்ஸ்ட் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போது முகலாயர்னா முகலாயரை பற்றி ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரில் என்ன வந்திருக்கு, முகலாயருடைய முக்கியமான பாயிண்ட்ஸ். ஸோ இந்த மாதிரி நம்ம டாபிக் வைஸ் பார்த்துட்டு வந்துட்டோம்னா ஈஸியாக இருக்கும். சரிங்களா? ஸோ இல்லைன்னா உங்களுக்கு வேறு எந்த மாதிரி மெத்தட் வேணும்னு சொல்லுங்கள், நம்ம வந்து அதை ஃபாலோ பண்ணிடலாம். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா Indian national movement. So Indian national movement வந்து பார்த்திங்கன்னா இம்பார்ட்டன்ட் வந்து. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்திய பண்பாடு. சரிங்களா? ஸோ அது முடிஞ்ச உடனே எக்கனாமிக்ஸ். ஸோ எக்கனாமிக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் டு டுவெல் புக்ஸ் தான் வந்து கவர் ஆகிருக்கும். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரை வந்து அனாலிசிஸ் பண்ண போகிறோம். ஸோ அதை அனலைஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு கிளியர் ஐடியாவே கிடைக்கும். சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து டாபிக் வைஸ் படிச்சுட்டு வரும்போது நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் பார்க்கும் போதும் நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ நம்ம படித்த சாட்டிஸ்ஃபைடு இருக்கும். நெக்ஸ்ட் நம்ம டெஸ்டஸ் எழுதும் போது ஈஸியாக இருக்கும். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஹிஸ்ட்ரி. ஸோ ஹிஸ்ட்ரிலையும் வந்து பார்த்திங்கன்னா மாடர்ன் ஹிஸ்ட்ரியில் வந்து கவர் ஆகிருக்கும். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து சயின்ஸு. ஸோ சயின்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜுவாலஜியில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குற மாதிரி இருந்தது. சரிங்களா? ஸோ குரூப் டூவில் வந்து பார்த்திங்கன்னா ஸோ ஃபிசிக்ஸ்லேருந்து அது வரல, ஜுவாலஜியில் தான் வந்து பார்த்திங்கன்னா பயாலஜியில் வந்து பார்த்திங்கன்னா மனித உடம்பியல் அந்த பார்ட்டும், விலங்கியல்லேருந்து டுவெல்த்து விலங்கியல்லேருந்து கொஷின்ஸும், நெக்ஸ்ட்டு டென்த்தில் வந்து பார்த்திங்கன்னா வந்தது இந்த சோடியம் வரும் இல்லைங்களா, ஜுவாலஜி இருங்க கெமிஸ்ட்ரிலோ தனிமங்களும் சேர்மங்களும். ஸோ இந்த கொஷின்ஸ் இந்த டாப்பிக்லேருந்து கொஷின்ஸ் வந்தது.
சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நம்ம ஈஸியாக படிச்சுட்டு வந்துடலாம். சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு நம்ம ஃபஸ்ட்டு ஹை ப்ரிஃபரன்ஸ் இருக்கக்கூடிய மார்க்ஸ் வந்து எங்கே ஹையாக இருக்கோ ஸோ அந்த டாப்பிக்லாம் முடிச்சுட்டு சயின்ஸை வந்து நம்ம லாஸ்ட்டாக ஈஸியாக படிச்சுக்கலாம். சரிங்களா? இம்பார்ட்டன்ஸ்லாம் மட்டும். ஸோ இல்லைனா வந்து சயின்ஸ் பார்க்கும்போது கொஞ்சம் எல்லாம் வேகாக தான் ஃபீல் பண்ணுவோம். ஸோ அதனால் நம்ம ஃபஸ்ட்டு ஜென்ரல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சயின்ஸை வந்து நம்ம படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். சரிங்களா? ஸோ பட் என்ன படிக்கணும் அப்படின்றத மட்டும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மேக்ஸும் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா டாபிக் வைஸும் பார்த்துட்டு வரலாம். சரிங்களா? ஸோ டெஸ்ட் வந்து கேட்டிருந்தீங்க, டெஸ்ட்டுடைய ஷெடியூல் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். முடிச்சுட்டு உங்களுக்கு வந்து நான் அனௌன்ஸ் பண்ணுறேன். சரிங்களா? ஸோ இந்த வீடியோவில் ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த மாதிரி உங்களுக்கு வேறு ஏதாச்சும் சோர்ஸ் வேணும்னாலும் இல்லை மெட்டீரியல்ஸ் வேணாலும் கமெண்ட் பண்ணுங்கள். இதனுடைய பிடிஎஃப் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து டெலகிராமில் வந்து போஸ்ட் பண்ணிடுறேன். சரிங்களா? ஸோ பிடிஎஃப் வந்து நான் டெலகிராமில் போஸ்ட் பண்ணிடுறேன். ஸோ உங்களுக்கு வேறு எதனா டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வந்து பார்த்திங்கன்னா வீடியோஸ் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.